மார்கழி மாதத்தில் வர திருவாதிரை நட்சத்திரம் இது வந்து நடராஜர் பிறந்த நட்சத்திரமாகும். அதனால தான் மார்கழி மாதத்தில் வர திருவாதிரை நட்சத்திரத்தில் ஆருத்ரா அபிஷேகம், ஆருத்ரா தரிசனம் சொல்லிட்டு நம்ம வந்து பாரம்பரியமாக செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு வந்து அவர் நடராஜர் கோலத்தில் நடனமாடி காட்சி கொடுப்பாரு. அதுதான் ஆருத்ரா தரிசனம் சொல்லிட்டு செலிப்ரேட் பண்ணுறது. அன்னைக்கு சிறப்பாக வந்து நெய்வேத்தியம் பண்ணுறது ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா திருவாதிரை களி தான். இந்த திருவாதிரை களிக்கு வந்து ஒரு வரலாறு இருக்குது. இது என்னென்னா, ஆதி காலத்தில் வந்து ஒரு சிவனடியார் வந்து டெய்லியுமே அவர் வந்து கடவுளுக்கு உணவு படைச்சிட்டு தான் அவர் வந்து சாப்பிடுவார். அப்படி இருக்க சொல்ல ஒரு நாள் சாப்பாடு சமைக்க அவருக்கு எதுவும் இல்லாதனால இந்த களியை தான் செஞ்சு அவருக்கு வந்து படைச்சார். அதை வந்து சிவனடியார் வந்து சிவனடியார் ரூபத்தில் கடவுள் ந சிவபெருமான் வந்து அந்த களியை சாப்பிட்டதா ஒரு வரலாறு இருக்குது. அதனால தான் திருவாதிரை நட்சத்திரத்தில் இந்த களி செஞ்சு படைக்கிறது வந்து ஒரு சிறப்பாக இருக்குது. இந்த திருவாதிரை களி எப்படி செய்யணும்னா, பச்சரிசியை நல்லா கழுவிட்டு அதை பொரி அரிசியாக வறுத்துக்கணும். கூட வந்து உளுத்தம்பருப்பு, சிறும்பருப்பு எல்லாத்தையும் வறுத்து போட்டு எல்லாத்தையுமே பொடியை ரவை பதத்தை விட கொஞ்சம் நைஸாக வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சிடணும். அதுக்கப்புறம் முந்திரி, திராட்சை, ஏலக்காய் இது எல்லாமே நம்ம நெய்யில் வறுத்து, முந்திரி திராட்சையில் நெய்யில் வறுத்துக்கணும். தேங்காவை வந்து மிக்சியில் அரைச்சிட்டு அதையும் நெய்யில் வறுத்து எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து வெள்ளை தண்ணியில் தான் நம்ம வந்து கரைக்கணும். வெள்ளை தண்ணி ஃபஸ்ட்டு கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த வெள்ளை தண்ணியில் வந்து இந்த மாவை போட்டு கரைச்சும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இல்லை பவுட்ராகவே போட்டு ஆட் பண்ணிக்கலாம். பவுட்ராக போட சொல்ல கட்டி ஆகிடுமோன்னு பயத்தில் நான் தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு தான் ஆட் பண்ணேன். ஆட் பண்ணிவிட்டு நம்ம அந்த வெள்ளை தண்ணிலேயே நம்ம முந்திரி, திராட்சை, ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம் கூட போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டு நல்லா கலக்கிட்டோம்னா திருவாதிரை களி வந்து ரெடி ஆகிடும். என்னுடைய வீடியோ வந்து லாஸ்ட்டாக சொல்லியிருந்தேன், சிவனுக்கே இந்த கதி அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோவில் வந்து இந்த கோவில் பாருங்கள், இப்படி இருந்த கோவில் அந்த மாதிரி ஒரு நிலமையில மறுநாள் இருக்குது. நான் ரெண்டாந்தேதி போ பார்த்த கோவில் இப்படி இருந்த கோவில், மூணாந்தேதி திருவாதிரை தரிசனத்தை அன்னைக்கு போ ஆருத்ரா தரிசனம் அன்னைக்கு போனால் அலங்கோலமாக இருந்தது. இந்த மாதிரி எரிச்சிட்டு அப்படியே கோவிலே வந்து செதறி கிடந்து, கண்ணாடி தூளும் சாமிலாம் நோண்டி போட்டுட்டு எல்லாமே செதறி கிடந்தது. இது இவ்வளோ அமக்கலம் பண்ணது யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனநோயாளி பாதிக்கப்பட்டவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் அப்படி தான் கிறுக்கு மாதிரி மாதம் மாதம் அமாவாசை பௌர்ணமிக்குன்னா ஏறிட்டு இது மாதிரி கோவில் இதுக்கு முன்னாடி வந்து ஒன்று ரெண்டு பொருளை சேதம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அவன் தான் வந்து இந்த அளவுக்கு அட்டூழியம் பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க. போலீஸ் விசாரணை பண்ணி அந்த பையனுக்கு என்ன ஸ்டெப் எடுக்கணுமோ அதை வந்து ஃபர்தராக எடுத்துட்டாங்க. கோவில் நிர்வாகிங்களாம் வந்து அதை தீ எரிச்சல் எரிச்சதுனால அதனால் திரும்பவும் எல்லாமே சரி பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. சிவன் சொத்து குலநாசன்னு சொல்லுவாங்க. இது ஏன் இந்த திருவிளையாடல் வந்து சிவபெருமான் அந்த பையன் மூலமாக நடத்திக்கிட்டாரா, இல்லை அவனுக்கு கெட்டதா என்ன ஏதுன்னே தெரியல.
நேற்று நல்லபடியாக பார்த்த கோவில் இன்னைக்கு இந்த அலங்கோலத்தில் இருக்குது பார்க்க சொல்ல ரொம்பவே மனசு கஷ்டமாச்சு. நான் வந்து ஒரு வேளை நெய்வேத்தியம் கொண்டு வரேன்னு நினச்சதுனால தான் இந்த மாதிரி என்னுடைய துரதிர்ஷ்டமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஃபீல் ஆயிடுச்சு. நானே ரொம்ப மனக்குறையோடு தான் அந்த கோவிலுக்கு போனேன். இப்போ கடவுளுக்கே இந்த மாதிரி கஷ்டன்றதுனால ஒரு ஃபீல் ஆச்சு. அதுக்கப்புறமா அவர் கதவை ரொம்பவே கஷ்டப்பட்டு திறந்தப்போ நாங்கள் நந்தியம் பெருமானுக்கும் நைவேத்தியம் பண்ணிவிட்டு சிவபெருமானுக்கும் ஒரு குட்டி பையன்கிட்ட உள்ளே கொடுத்து வைக்க சொல்லி நைவேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பக்கத்து ஊரில் இருக்கிற சிவபெருமானுக்கும் அந்த பிரச க திருவாதிரை கலையை பிரசாதமாக நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற ஜனங்க எல்லாருக்குமே நாங்கள் கொடுத்தோம். எல்லாரும் ஹாப்பியாக வந்து வாங்கி சாப்பிட்டாங்க. இந்த வீடியோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.